அன்பு சொந்தங்களுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு வரும் மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் செஞ்சு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க சுருக்கமாகவும் போறோம் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் உங்க ராசிப்படி இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளேயே உங்க பிரச்சனைகள் தீர்றதுக்கு ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்க பிரச்சனைகள் தீரும் அது எந்த கோவில்ங்கிறத தெளிவா விரிவா நம்ம சேனல்ல ஏற்கனவே வீடியோ பதிவு

அதிபதியான சுக்கர பகவான் கடந்த காலகட்டத்துல அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல உச்சபலத்தோட சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் இருந்தாலும் அஷ்டமத்துல சுக்கரன் மறைஞ்சிருந்ததுனால கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு பலவிதமான தொந்தரவுகளை தான் கொடுத்திருப்பார் மூன்றாம் அதிபதி எட்டுல மறைஞ்சிருந்ததுனால நிறைய பேருக்கு சகோதர உறவுகளோட சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் உண்டாகி இருக்கும் ஒரு சிலருக்கு இஎன்டி ப்ராப்ளம் கொடுக்கிறது உடல்நல தொந்தரவுகள் அதிகரிக்கிறது எடுக்கிற முயற்சிகளில் நிறைய தோல்விகளை சந்திக்கிறது தேவை இல்லாத வம்பு வழக்குகளை ஃபேஸ் பண்றது ஒரு சிலருக்கு சிறுநீரக தொந்தரவுகள் அதிகரிச்சிருக்கும் கடந்த காலகட்டங்களில் ஒரு சிலருக்கு சர்க்கரை வியாதிங்கிற விஷயம் பாடாப்படுத்தி இருக்கும் ஒரு சில பெண்களுக்கு கருப்பை சார்ந்த உபாதைகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க பணப்பற்றாக்குறை கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும் நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் கடன் சார்ந்த விஷயம் கழுத்த நெருக்கிற அளவுக்கு போயிருக்கும் பத்தாம் அதிபதி எட்டுல மறைஞ்சு நிறைய பேருக்கு தொழில்ல ஒரு முடக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் வேலையிலயும் பெரிய ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லாத நிலை பணியிடத்துல நிறைய சண்டை சச்சரவுகளை பேஸ் பண்ணிருப்பீங்க நீங்க என்னதான் பார்த்து பார்த்து ஒர்க் பண்ணீங்கனாலுமே அவமானம் ஒண்ணுதான் உங்களுக்கு பரிசா கிடைச்சிருக்கும் தான் உண்மை பணியிடத்துல மேலதிகாரிகளோடையும் பாண்டிங் இல்ல சக பணியாளர்களும் பெருசா ஒத்துழைப்பு தந்திருக்க மாட்டாங்க பணியிட சூழல் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷனா தான் வேலையில பாதிப்பு தொழிலையும் பிரச்சனை ஒரு சிலருக்கு உங்க பொருட்கள் திருட்டு கூட போயிருக்கலாம் ஆனா இந்த நிலை எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறப்போகுது கடந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிச்ச மேக்சிமம் ப்ராப்ளம்ஸ் இந்த பாக்கியஸ்தானத்து சுக்கரனால உங்களுக்கு பாசிட்டிவா மாறப்போகுதுங்கிறது தான் உண்மை பாக்கியஸ்தானத்து சுக்கரனால நிறைய தான தர்மங்களை சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல செய்வீங்க பெண்களுடைய நட்பு இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு கிடைக்கும் கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும் மாணவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கடந்த காலகட்டங்கள்ல கல்வியில இருந்த தேக்க நிலை மந்த நிலை எல்லாமே மாறி ஆர்வம் கல்வியில அதிகரிக்கும் பூர்வீக சொத்து வகையில இருந்த தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும் பூர்வீக சொத்து பாகப்பிரிவினை சம்பந்தமான தொந்தரவுகள் நீங்கி பூர்வீக சொத்து கைக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் பூரண சுகம் காணக்கூடிய அமைப்பு சகல சௌபாகியங்களும் இந்த காலகட்டத்தில் அனுபவிக்கக்கூடிய கூடிய அமைப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு சுக்கரனால உண்டு அதே மாதிரி சகல பாக்கியங்களையும் அனுபவிப்பீங்க ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய காதல் வளரும் சுகபோகங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அசையும் அசையா சொத்து சேர்க்கைங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் கலைத்துறைகள்ல இருக்கவங்களுக்கும் சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் மூன்றாம் இடம்ங்கிறது இளைய சகோதர ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானம் முயற்சி ஸ்தானம் இந்த மூன்றாம் அதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால சகோதர குருத்திய கொடுக்கும் இந்த வீட்டுல சிம்ம ராசி குழந்தைகள் இருந்தாங்கன்னா ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்காங்க இன்னொரு குழந்தை வேணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமா சிம்மராசி குழந்தைகளுக்கு சகோதர விருத்து இந்த காலகட்டத்துல சாதகமாகும் முயற்சியினால நிறைய முன்னேற்றங்களை இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்க்கலாம் சாஸ்திர ஞானம் இந்த காலகட்டத்துல சிம்மராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கும் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் பேச்சு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க ஆசிரியர் ஜோதிடர் வக்கீல் நீதிபதி இது மாதிரி தன்னுடைய பேச்சை மூலதனமா கொண்டு செய்யக்கூடிய துறை சார்ந்த சிமராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் தந்தைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் சுகபோகத்தை பெருக்கிக்க கூடிய அமைப்புகள் கொடுக்கும் நல்ல யோகமான காலகட்டம் சொல்லலாம் சிம்மராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு குருமார்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும் அதே மாதிரி கோவில்களுக்கு திருப்பணிகள் செய்யக்கூடிய அமைப்பு சுவாமிக்கு ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய பாக்கியங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் நிறைய தான தர்மங்கள் இந்த காலகட்டத்துல செய்வீங்க பத்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கா இது அவ தர்ம கர்மாதிபதி யோகம் தந்தையுடைய தொழிலை எடுத்து செய்ய கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் நிறைய பேர் ஆன்மீக யாத்திரை சென்று வருவீங்க குருமார்களுடைய ஆசிர்வாதமும் ஆசையும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் ஆசிரியர்கள் பெரியோர்களுடைய உபதேசம் எல்லாம் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கிடைக்கும் அரசு வழியில நிறைய அனுகூலங்கள் இருக்கும் அரசு மற்றும் அரசாங்க தொடர்ப ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல கௌரவமான தோற்றத்தை கொடுக்கும் சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அங்கீகாரம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் தந்தைக்கு பதவி உயர்வு கொடுக்கும் தந்தைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் சகல சௌபாகியங்களையும் அனுபவிக்க முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல எந்த பலனும் எதிர்பார்க்காம மத்தவங்களுக்கு தர்மம் செஞ்சு பாருங்க உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வாழ்க்கையில நிச்சயமா இருக்கும் ஜீவசமாதி வழிபாடு கல்லறை வழிபாடு இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நிறைய முன்னேற்றம் இருக்கும் தொழில் வகையில மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும் ஏற்கனவே பிசினஸ் பண்றவங்களும் புதுசா இன்னொரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க தொழில் மந்தமா இருக்குங்கிறவங்களுக்கு எல்லாம் கூட இந்த காலகட்டத்துல தொழில் வகையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் புதிய ஆர்டர்கள் தேடி வரும் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணி தொழில்ல நல்ல முன்னேற்றம் நிச்சயமா நீங்க காண்பீங்க முடிஞ்ச வரைக்கும் பெரிய கோவில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா ஜீவ சமாதியை பார்த்தீங்கன்னா அவசியம் ஒரு தீபமேத்தி வழிபட்டுட்டு வாங்க ஜீவ சமாதி வழிபாடு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும் சுக்கரன் இந்த செல்வதால நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள கடந்த இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி கணவன் மனைவிக்குள்ள நல்ல பாண்டிங் குறிப்பா ஆண்களுக்கு பெண்களுக்கு காரகனான செவ்வாயுடைய வீட்டுக்கு வரும் காரணத்தினால ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும் காதலிக்கிறவங்களுக்கும் காதல்ல கிரீன் சிக்னல் கிடைக்கும் உங்க பேரண்ட்ஸ் கிட்டையும் உங்க காதலை எடுத்து சொல்லி திருமணத்துக்கு ஒரு சிலர் சம்மதம் வாங்குவேன் நிறைய பேருக்கு இந்த இந்த திருமண வரும் வரும் மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் யோக பலன்கள் உங்களுக்கு கிடைக்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா பொருளாதார வகையிலையும் குடும்பம் சார்ந்த வகையிலையும் சரி தொழில் வகையிலையும் சரி மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயம் காணலாம் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்